வணக்கம், welcome to சுவை 6. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிள் ரெசிபிங்க, கொங்கு ஸ்டைல் ரெசிபி மோர் குழம்பு. சிம்பிளாக எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ப்ராப்பரான மோர் குழம்பு இல்லை, ஆனால் சில டைம் நாங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு குழம்பு பார்க்கலாங்க. இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கிறோம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. கடுகு, உளுந்து பருப்பு, கடலப்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாங்க. இதுக்கடையில் நம்ம தயிரை மிக்சியில் போட்டு அடிச்சு வச்சுக்கிறோம். தயிரை மோராக மாற்றி வச்சுக்கிறோம். தயிர் அடிச்சுட்டு அதில் உப்பு சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுக்கலாங்க. திக்காவோ தின்னாவோ எப்படி வேணுமோ அப்படி வச்சுக்கலாம். அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா, கருவேப்பில், இஞ்சி சேர்த்துக்கலாங்க. கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி வச்சுட்டோம். ஆறுட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா வெது வெதுன்னு இருக்கிறப்ப சேர்த்துக்கலாங்க. மோர் கூட ரொம்ப சூடாக போட்டோம்னா என்ன ஆகும்னா மோர் வந்து பிரித்து போயிருங்க. அதனால கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு சாதத்தில் ஊற்றி சாப்பிடும் போது அவ்வளோ அருமையாக இருக்குங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு சிம்பிள் ரெசிபி, எங்கள் வீட்டில் செய்கிற ரெசிபி. சரி, நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டுங்கிறதுக்காக சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்புறம் என்னோட இந்த சுவை 6 சேனல், அதே மாதிரி என்னோட இல்லத்தரசி கோலம், ஈஸி கலர் கோலம் 3 சேனலையும் பாருங்கள். இந்த குழம்பு ரொம்ப சிம்பிள் குழம்பு, ஆனால் ரொம்ப அருமையாக இருக்குங்க. மோர் குழம்பு சில டைம் இந்த மாதிரி செய்வேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதனால கொடுத்துருக்குறேங்க. Thank you.